ஏப்ரல் 1, 2025. இன்றைய வேத வசனம் எபிரேயர் 12:14. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. Today's Bible verse Hebrews 12:14. Strive for peace with everyone and for the holiness without which no one will see the Lord. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமல்லமாய் இருக்கவும் நாடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றீரேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய காலகட்டத்தில் கூட அப்போ அநேக குடும்பங்களில் சமாதானம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, மருமகள் மாமியாருக்குள்ள சமாதானம் இல்லை, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குள்ள சமாதானம் இல்லை, கூட பிறந்தவர்கள் அண்ணன் தங்கச்சி, தங்கச்சி அக்கான்னு சொல்லிட்டு ஒருவருக்குள்ளும் சமாதானம் இல்லாத வாழ்க்கை போய்கொண்டிருக்க தகப்பனை இன்றைக்கு கூட இறங்குவீராக. அநேக குடும்பங்களில் சமாதானம் இல்லாததுனால அநேக பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள்னு சொல்லிட்டு கூட அநேக காரியங்கள் அப்போ இந்த சத்ரு இந்த மாதிரி குடும்பங்களுக்குள்ள சமாதானம் இல்லாதபடிக்கு செய்து கொண்டிருக்கான் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்னும் அந்த சமாதானம் சின்ன பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனையில் அநேக காரியங்களை நிரப்பி அது பெருசாக்கி ஆவியான அந்த குடும்பம் முழுவதுமாய் ஆவியானவரை நிம்மதியை இழந்து சந்தோஷத்தை இழந்து அப்போ அந்த குடும்பமே சிதைந்து போகும்படியான அப்போ அந்த சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இனி அந்த குடும்பத்தில் அந்த சத்ரு நுழையாத படிக்க அந்த சத்ருவை நீங்கள் அக்கினியில போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. அன்பு மகனே, மகளே, சகோதரி, சகோதரனே, இன்றைக்கு கூட உங்கள் குடும்பங்களில் சமாதானம் இல்லாத இருக்கலாம். கணவன் மனைவிக்கு உங்களுக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். மாமியார் மருமகளுக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். பிள்ளைகளுக்கு கூட சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். கூட பிறந்தவங்களுக்கு கூட சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. சின்ன பிரச்சனை தான், இதனால் உங்களுக்குள்ள ஏன் வீண் சண்டைகள் பிரச்சனைகள் இருக்க? உலகம் அழிந்து போகின்ற இந்த உலகத்திற்காக நாம் ஏன் இப்படி சமாதானம் இல்லாமல் இருக்கணும்? ஏன் பொறாமைகள், சண்டைகள் எதுக்கு, எதற்காக இந்த வாழ்க்கைகள்? ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ ராஜா. இருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையில் ஆவியானவரே யாவரோட சமாதானமாய் இருந்து அப்போ ஆவியானவரே அப்போ இந்த வாழ்க்கை வாழும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவர் மேலே நிரப்புவீராக. சமாதானத்தை நிரப்புங்க, சமாதானத்தை நிரப்புங்க. சமாதான காரணர் நீரல்லவோ என் தகப்பனே. ஒவ்வொருவருக்குள்ளும் இன்றைக்கு சமாதானத்தை நிரப்புங்க. அப்போ சமாதானம் இல்லாதபடிக்கு அந்த குடும்பங்களை அப்போ அந்த சமாதானம் இழந்து அந்த குடும்பம் முழுவதையும் சிதைத்து கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு இன்றைக்கு வெக்கப்பட்டு போவானாக.
இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் தகப்பனே. உங்க குடும்பங்களை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு சமாதானம் இல்லாத எந்தெந்த குடும்பங்கள் இருக்கின்றதோ ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நிச்சயமா இன்றைக்கு ஆண்டவர் உங்க குடும்பங்களில் சமாதானத்தை உண்டு பண்ணி உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல இன்றைக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க, சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்துல. ஆவியானவர் எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அந்த சமாதானத்தை கெடுத்து கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு இன்றைக்கு அக்கினியிலே போடுங்க. இனி அந்த குடும்பங்களில நுழையாத படிக்க அந்த சத்ருவை அக்கினியில போடுங்க இயேசுவின் நாமத்துல. இப்பொழுது இறங்க, இறங்க என் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. பரிசுத்தத்தை, பரிசுத்தத்தை இன்றைக்கு ஊற்றுங்க. எங்கள் ஒவ்வொருவர் மேல பரிசுத்தை ஊற்றுவீராக. எங்கள் ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியை நிரப்புங்க ராஜா. ஆவியானவரே, இந்த கடைசி காலத்தில் ஆவியானவரே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு ஆவியானவரே அப்பா உமக்கென்று, உமக்கென்று ஓடும்படியான அந்த ஞானத்தை ஊற்றுவீராக. ஆவியானவரே, பூமியின் கடையாந்தரமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றீரேன் தகப்பனாம் கர்த்தாவே. உமக்கு சாட்சியாய் பிள்ளைகளாய், சாட்சி உள்ள பிள்ளைகளாய் எங்களை மாற்றுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே, துதிக்கிறோம் ராஜா. இறங்க, இறங்க ராஜா. சமாதானத்தை உண்டு பண்ணுங்க. பரிசுத்த ஆவியில நிரப்புங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல நிரப்புங்க ராஜா. ஆவியானவரை நிரப்பி அப்பா உம்மை இந்த கடைசி காலத்துல உம்மை தரிசிக்கும்படியான அந்த ஞானத்தை எங்கள் மேல ஊற்றுங்க, ஊற்றுங்க. ஆவியானவரை நீதிமான்களாய் மாற்றுங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் சமாதானத்தை உண்டு பண்ணினீரே அப்பா. பரிசுத்த ஆவியை நிரப்பினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தி கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.